Masi மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற முதியோர் பெண்களுக்கு அறுசுவை உணவினை அன்னதானமாக தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் R.V.செல்வக்குமார் அவர்கள் வழங்கினார். கோடம்பாக்கம் அஜீஸ் நகரில் அமைந்துள்ள அன்னை உள்ளம் ஆதரவற்ற பெண்கள் முதியோர்கள் இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர் பெண்களுக்கு மதிய உணவாக வடை பாயசத்துடன் கூடிய அறுசுவை உணவினை விருந்தாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வக்குமார் அவர்கள் வழங்கினார். பிப்ரவரி 27ஆம் தேதி மாசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை கோடம்பாக்கம் அஜீஸ் நகரில் அமைந்துள்ள ஆதரவற்ற பெண்கள் முதியோர் இல்லமான அன்னை உள்ளத்திற்கு வருகை தந்து அங்கிருந்த ஆதரவற்ற முதிய வயதுடைய பெண்களுக்கு வடை, பாயசம், இனிப்பு உள்ளடக்கிய சைவ அறுசுவை உணவினை தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வக்குமார் அவர்கள் வழங்கினார். தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வக்குமார் அவர்களது மருமகன் அசோக் மற்றும் மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் வடை, பாயசம், இனிப்புடன் மதிய உணவினை அன்னதானமாக வழங்கினார். தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வக்குமார் அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும் தனது குடும்பத்தினரின் பிறந்தநாள் மற்றும் இல்லத்தின் அனைத்து சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தின் கீழ் கோவில்களிலும் மற்றும் மற்ற இடங்களில் ஆதரவற்ற குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதன்படி பிப்ரவரி 27 மாசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை கோடம்பாக்கம் அஜீஸ் நகரில் அமைந்துள்ள ஆதரவற்ற முதிய பெண்களுக்கான இல்லமான அன்னை இல்லத்தில் வடை, பாயசம், இனிப்புடன் மதிய உணவினை அன்னதானமாக வழங்கினார். இந்த நிகழ்வின் பொழுது அவரது நண்பர் தனபால் அவர்கள் உடனிருந்தார்.